உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, மோசடி பத்திர பதிவுகளை ரத்து செய்வதற்காக தமிழக அரசு பதிவுச் சட்டத்தில் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ கொண்டு வந்தது. மேற்படி இந்த சட்டமானது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டத்தில் இந்த சட்டம் அல்லது இந்த சட்டத்தின்படி எந்தெந்த பத்திரங்களை ரத்து செய்ய முடியும், எவ்வாறு ரத்து செய்ய முடியும், அதற்கான கால அளவு என்ன, இது போன்ற எந்தவித விதிகளும் இல்லாமல் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த சட்டத்தின்படி பாதிக்கப்பட்ட நபர்கள் மதுரை உயர்நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்யும் பொழுது, மேற்படி அந்த ரிட் வழக்கை விசாரணை செய்த நீதிபதிகள் இந்த சட்டம் ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் எனப்படும் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பே பதியப்பட்ட மோசடி பத்திரங்களை இந்த சட்டத்தின்படி ரத்து செய்ய முடியுமா, அல்லது ப்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட், அதாவது இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு ஏற்படுத்தப்பட்ட மோசடியாக பதியப்பட்ட பத்திரங்களை மட்டும்தான் ரத்து செய்ய முடியுமா என்பதை இந்த சட்டத்தில் உள்ள விதிகளில் கூறப்படவில்லை. எனவே அது சம்பந்தமாக ஜுடிஷியல் ரிவ்யூ, அதாவது நீதி புனராய்வு செய்வதற்கு லார்ஜர் பெஞ்சுக்கு உத்தரவு பிறப்பித்து அந்த லார்ஜர் பெஞ்ச் இந்த வழக்கை விசாரணை செய்து வரும் நிலையில் கடந்த இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விசாரணைக்கு வரும் பொழுது அனைத்து தரப்பு வழக்கறிஞர்களும் தங்களுடைய வாதத்தை முன்வைத்துவிட்டு மேற்படி இந்த சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏ ஆனது சப் ரிஜிஸ்ட்ரார் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார் இந்த பத்திரப்பதிவை ரத்து செய்யும் பதிவாளருக்கு அப்சல்யூட் பவர் எனப்படும் முழுமையான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே அவர் அந்த அதிகாரத்தை மிஸ்யூஸ், அதிகார துஷ்பிரயோகம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அது சம்பந்தமாக தமிழக அரசு பதிவுச்சட்ட விதிகளில் திருத்தம் கொண்டு வர வேண்டும், பதிவுச்சட்ட விதிகள் உருவாக்க வேண்டும். இந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்கான கொண்டு வரப்பட்ட இந்த புதிய பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் பதிவுச் சட்டத்தில் விதிகள் உருவாக்கப்பட்டு எவ்வாறு இந்த மோசடி பத்திரங்களை ரத்து செய்ய வேண்டும், அதற்கான கால அளவு, இது போன்ற ஒரு விதிகளை உருவாக்கி அதன் அடிப்படையில் அந்த மாவட்ட பதிவாளர் அந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும். தற்பொழுது உள்ள இந்த பதிவு சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ அமெண்ட்மெண்ட் சட்டத்தின்படி பதிவாளருக்கு ஒரு அப்சல்யூட் பவர் இருப்பதால் அதனை அவர் தன்னிச்சையாக பயன்படுத்துவதற்கும் அதை அதிகார துஷ்பிரயோகம் செய்வதற்கும் வாய்ப்பு இருப்பதால் அனைத்து தரப்பு வழக்கறிஞர்களும் மாண்புமிகு நீதியரசர்களிடம் அதற்கான பதிவுச்சட்ட விதிகளை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் மற்றும் அரசு தரப்பில் ஆஜரான அட்வொகேட் ஜெனரல் அவர் அரசானது இந்த பதிவுச் சட்டத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ் உருவாக்குவதில் முனைப்பாக இருக்கிறது என்றும் அதற்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது என்றும் கூடிய விரைவில் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ சம்பந்தமாக ரிஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ் உருவாக்கப்படும் எனவும் மாண்புமிகு நீதியரசர்களிடம் தங்களுடைய வாதத்தை கூறியதின் அடிப்படையில் மாண்புமிகு நீதி அரசர்கள் அதனை ஏற்றுக்கொண்டு அதுவரையில் ஒரு interim order status quo maintain பண்ண வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு நீதி அரசர்கள் இந்த பதிவுச் சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து புகார் மனுக்கள் மீதும் எந்தவித உத்தரவும் பிறப்பிக்க கூடாது என்றும் மாண்புமிகு நீதி அரசர்கள் ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். இந்த இடைக்கால உத்தரவானது இந்த பதிவுச் சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் விதிகளை உருவாக்குவதற்கு கால அவகாசம் கேட்டுக்கொண்டது. அந்த விதிகள் உருவாக்குவதற்காக மட்டுமே இந்த இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று மாண்புமிகு நீதியரசர்கள் இந்த உத்தரவில் தெளிவாக கூறியுள்ளார்கள். நீதிமன்றமானது மறு உத்தரவு பிறப்பிக்கும் வரை எந்தவித உத்தரவும் பிறப்பிக்க கூடாது என்று கூறி இந்த வழக்கை வருகின்ற நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் இரண்டு முப்பது மணிக்கு இந்த வழக்கை மீண்டும் ஒத்திவைத்துள்ளார்கள். அதே போல ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி நான்கு அன்று நீதிமன்ற அமர்வு மாற்றப்பட்டது. மேற்படி அவ்வாறு மாறியிருந்தாலும் இந்த வழக்கை விசாரணை செய்யும் எஸ் எஸ் சுந்தர் ஜே மற்றும் என் செந்தில்குமார் ஜே அவர்களுடைய அமர்வு மாற்றப்படவில்லை. எனவே இந்த வழக்கானது தொடர்ந்து இந்த இரண்டு நீதிபதிகள் அவர்கள் அமர்வு முன்பே விசாரணைக்கு வரும் என்றும் கூடிய விரைவில் தமிழக அரசானது இந்த பதிவுச் சட்டத்தை எவ்வாறு அமல்படுத்த வேண்டும் என்று பதிவுச் சட்ட விதிகளில் திருத்தம் கொண்டு வந்து கூடிய விரைவில் நீதிமன்றத்தை அதனை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அதனை ஏற்றுக்கொண்டு பொதுமக்களுக்கு சாதகமாக இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதிவு விதிகளில் தமிழக அரசு எவ்வாறு கொண்டு வருகிறதோ பதிவு விதிகளின் அடிப்படையில் மாவட்ட பதிவாளர் அவர்கள் இந்த மோசடி பத்திரத்தினுடைய விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். கூடிய விரைவில் தமிழக அரசானது இந்த செவன்டி செவன் ஏ சம்பந்தமாக பதிவு விதிகளை உருவாக்கி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் இந்த வீடியோ சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.